நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 14 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. உயரழுத்தம் வடக்கு வங்கக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்க வடகடலோரம் மற்றும் ஆந்திர பிரதேசம் வழியாக உயரழுத்த காற்று உள்ளே நுழைந்து ஆந்திர பிரதேசம் நோக்கி பயணிக்க குறைந்த அழுத்த காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு புறம் குமரி கடல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த குறைந்த அழுத்த கீழடுக்கு சுழற்சியானது கிழக்கு காற்றை தமிழ்நாட்டில் ஏற்றுகின்ற காரணத்தினால நேற்று முன்தினம் பெய்த மழையை விட நேற்றைக்கு கொஞ்சம் கூடுதல், நேற்றை விட நேற்று இரவு கொஞ்சம் இருந்தது. இப்படி நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா மதுரை, திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்ட எல்லைப்பகுதி, தென் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், தென்காசி, அதாவது தென்காசி விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதிகள், தூத்துக்குடி மாநகரம் இன்றைக்கு அதிகாலை கூட என்று ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவு. புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் என்று ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரள எல்லையோர பகுதிகளில் நல்ல மழை. ஒதுக்கி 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 நல்ல மழை. பெரும்பாலும் மழை இல்லாத இடத்துல நல்ல மழை. அப்படி இருக்கும் பொழுது கூட சிவகாசியில் 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்தது நேற்று. இப்படி ஒரு பெரிய நீண்ட பட்டியலை நேற்று வழங்கியது மழைப்பொழிவு பட்டியல். இந்த நிலையில இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகரும் என்பதனால இன்னும் 3 நாட்களுக்கு மழை இருக்கிறது இன்றைக்கோட சேர்த்து. அதாவது 14ஆம் தேதி சித்திரை 1 இன்றைக்கும், 15ஆம் தேதி சித்திரை 2 திங்கட்கிழமை நாளைக்கும், 16ஆம் தேதி சித்திரை 3 செவ்வாய்க்கிழமை நாளை மறுநாளும் இந்த மழை இருக்கும். ஆனால் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே மட்டுமே வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களின் தெற்கு ஓரத்திற்கு ஒரு சில இடங்கள்ல நேற்றைக்கு கோடியக்கரையில் பெய்தது போல ஆங்காங்கே இருக்கலாமே தவிர பெரிய அளவிலே மழைக்கு வாய்ப்பு டெல்டாவில் இல்லை. டெல்டாவில் இருக்கலாம், கருமேகம் சூழ்ந்து தூறலாம், மதிய நேரத்தில் நனைக்கலாம், லேசான மழை பொழிவு கூட பொழியலாம். ஆனால் அது உங்களுக்கே தெரியாது. எங்கிருந்தாவது அங்கே பொழிந்தது இங்கே பொழிந்தது என்று தகவல் வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா தொடர் பயணம் மேற்கொண்டிருப்பவர்களுக்கு மழை குறுக்கீடோ அல்லது ஆங்காங்கே மழை பெய்திருப்பதை அறிந்தோ அறிவிக்க முடியுமே தவிர அது மழைமானி இல்லாத இடங்கள் கிராமப்புறங்களில் தான் அந்த மழை இருக்கும். டெல்டாவிற்கு தெற்கே புதுக்கோட்டை மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், அதனை கூடுதல் வாய்ப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய மாவட்ட பகுதிகளுக்கு, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதிகள் கூட, திண்டுக்கல் மாவட்டம், கொடைக்கானல் மலைப்பகுதி, அதே போல் வால்பாறை மற்றும் மறையூர் பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, கேரளா பகுதி, இங்கே மட்டும் ஆங்காங்கே ஆங்காங்கே, மேலும் கேரளா ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த மழை பரவலாக இருக்காது, ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். பெய்யும் இடத்துல சற்று கனமாகவும் அருகே குறைவாகவும் அதன் அருகே மிகவும் ஒதுக்கியும் இருக்கும். இப்படி வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், சித்திரை 1, 2, 3 ஆகிய 3 தினங்களுக்கு இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. 14, 15, 16, 17ஆம் தேதி கொஞ்சம் வீக்காக இருக்கும். ஏன்னா இந்த காற்று சுழற்சி விலகி போயிடும். புதிய ஒரு கீழடுக்கு சுழற்சியானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அதாவது இரு காற்று இணைவும் அமைப்பை ஏற்படுத்த போகிறது. கிழக்கு காற்று மற்றும் மேற்கு காற்று, அதுவும் மேற்கு காற்று குமரி கடலை சுற்றி கொண்டு தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரம் வழியாக உள்ளே நுழைய போகிறது. ஆக வெப்ப உயர்வு காரணமாக ஏற்படக்கூடிய குறைந்த அழுத்தம், ஏற்படக்கூடிய வெப்பத்தால் லேசாகி மேலிடக்கூடிய அந்த குறைந்த அழுத்தம் நிரப்புவதற்கு அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாகவும் வங்கக்கடலோட தென் மாவட்டங்கள் வழியாகவும் உள்ளே நுழையும் பொழுது ஏப்ரல் 18, 19 தேதிகளிலே கேரளா, கர்நாடகாவிலும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதல் பரப்பிலே மாலை இரவு வெப்பசலன இடிமழை பொழிவாகவும், வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு வெப்பச்சலன இடிமழை பொழிவாக தேர்தலுக்கு முந்தைய நாள், அதாவது மதியமெல்லாம் பயங்கர வெயிலா இருக்கும். ஆனால் ஏற்கனவே எட்டியது போல 107, 108 போகாது, 100லிருந்து 104க்குள்ள இருக்கும். அவ்வளவுதான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமாக போனால் 105 எங்காவது ரேராக ரெக்கார்ட் ஆகும். 108 எல்லாம் கடந்த வாரம் இருந்த அளவுக்கு போக வாய்ப்பில்லை. ஆனால் 100 டிகிரிக்கு மேல் உள் மாவட்டங்களும், 100 டிகிரிக்கு கீழ் கேரள எல்லையோரமும், 100 டிகிரிக்கு கீழ் வங்கக்கடலோரமும் இருக்கும். உள்ளே கூடுதலாக இருக்கும். இதுலேயும் உள்ளே தெற்கு உள்ளே விட மத்திய உள்பகுதி கூடுதலாகவும், இதை விட ஆந்திர எல்லையோரம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும், ஆந்திர பகுதி இன்னும் கூடுதலாகவும், அப்படியே மகாராஷ்டிரா வரைக்கும் வடக்கே போக போக கூடுதலாக இருக்கும். நாட்டிலே தமிழ்நாட்டை விட ஆந்திர பகுதியிலிருந்து டெல்லி வரைக்கும் உள்ள மத்திய இந்தியா தான், ராஜஸ்தான் உட்பட கிழக்கே மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா, ஆந்திர பிரதேசம் கடலோரம் உட்பட அங்கே உயரழுத்தம் நீடிக்கிற காரணத்தினால இரவிலே குளிர்காற்றும் பகலிலே வெப்ப அலையும் வீசிக்கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நமக்கு இந்த வெப்பநிலையே தாங்க முடியவில்லை. கடலோரம் 100 டிகிரியே இன்னும் எட்டவில்லை. ஒரே ஒரு நாள் சென்னையில் எட்டியது. பிற இடங்கள்லாம் 100 டிகிரிக்கு கீழாகவே இருக்கிறது. இதையே நாம் தாங்க முடியவில்லை என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். 107, 108 எப்படி ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல், திருச்சி, கரூர், பரமத்தி எல்லாம் எப்படி தாங்கினார்கள் என்று. அது அப்படியே அவர் திருப்பத்தூர், வேலூர், மற்றும் மதுரை, பாளையங்கோட்டை, தஞ்சாவூர்லேருந்து எல்லா உள்பகுதிகளிலையும் வெப்பம் உயர்ந்து மாலை இரவிலே 18ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்களில் உள் மாவட்டங்கள் வரைக்கும் மத்திய மாவட்டங்கள் வரைக்கும் கூட வந்து மழைப்பொழிவு கொடுக்க சாதகம். கேரள எல்லையோரம் உறுதியாக தெரியுது. அதே போல கர்நாடக எல்லையோரத்துக்கும் வாய்ப்பு. என்ன சார் கடந்த முறை சொன்னீங்க வரல, இதாவது வருமா கேள்வி எழுப்புறீங்க. அந்த கேள்வியை நீங்கள் எழுப்பி என்னிடம் அணுகுவதற்கு முன்பே இந்த பதிலையும் சொல்லிடுறேன். ஏற்கனவே நாம் எதிர்பார்த்தோம், மைசூரில் உறுதியாக எதிர்பார்த்தோம், அதே நேரத்தில் மேட்டூர் குளத்தூருக்கு எதிர்பார்த்தோம், அது நெருப்பூர் கூட பெய்திருக்கும். ஆனால் இந்த கர்நாடக எல்லையோரம் எதிர்பார்ப்பு என்று குறிப்பிட்டிருந்த உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தது, அது அப்படியே போய்விட்டது. இருந்தாலும் வரக்கூடிய 18, 19 தேதி மழைப்பொழிவு கொடுக்கும். மாலை இரவு மழை, வெப்பசலன இடிமழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே. அதுக்கு அடுத்தபடியா 18, 19க்கு அடுத்தபடியா எல்லாமே வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் தான். இதற்கு அடுத்தபடியா 25ஆம் 22ஆம் தேதியிலிருந்து மீண்டும் ஒரு சுற்று மழைப்பொழிவு மெல்ல படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் வெப்பசலன மழைப்பொழிவு மேற்கு மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொடுக்க தொடங்கி 25ஆம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடி மாத இறுதியில் தமிழ்நாடு எங்குமே பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஏப்ரல் 28, 29, 30 தேதிகளிலே பெய்வதற்கு வாய்ப்பு. அதுவும் ஒரு கீழடுக்கு சுழற்சி மற்றும் வெப்ப சலனம் காரணமாக ஏற்பட போகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக சூரியனின் குத்துக்கதிர் கொஞ்சம் கொஞ்சமாக வடக்கு நோக்கி வந்து இன்றைக்கு மதுரையை மையமாக வைத்து, சிவகங்கை மதுரையை மையமாக வைத்து, தேனியை மையமாக வைத்து வரக்கூடிய இந்த சூரியன் குத்துக்கதிர் ஏப்ரல் 26 வடக்கே நகரும் வரை வெயிலும் அதிகரிக்கும், மாலை இரவு வெப்பசலன மழைப்பொழிவும் அதிகரிக்கும். குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களில் தேர்தலுக்கு முந்தைய நாள் தேர்தல் நாளிலே மாலை இரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழைப்பொழிவை கொடுக்கும். மாத இறுதியில் வலுப்பெறும். இதை விட மே மாதம் முதல் வாரத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் வங்கக்கடலோரம் ரொம்ப போராடி தான் வரும். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிகளுக்கு கூட கொடுத்துரும், தென் மாவட்டங்களுக்கு கூட கூடுதல் கொடுத்துரும். ஆனால் வடக்கு டெல்டா கொஞ்சம் குறைவாகவும், அதை விட குறைவாக கடலூருக்கும், அதை விட குறைவாக விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கும், அதை விட குறைவாக செங்கல்பட்டிற்கும், அதை விட குறைவாக திருவள்ளூர் மற்றும் சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆனால் மே மாத மத்தியில் வரக்கூடிய வலுவான நிகழ்வு காரணமாக நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அது வரைக்கும் பெரிய அளவிலே வடகடலோரம் மழையை எதிர்பார்த்து விட முடியாது.
மேற்கேயும் தெற்கேயும் முதல்ல நம்பர் 1 கேரள எல்லையோரம், அடுத்த இடம் தென் மாவட்டங்கள், அடுத்த இடம் கர்நாடக எல்லையோரம், அடுத்த இடம் உள் மாவட்டங்கள், அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்கள், அடுத்த டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும், தென் மாவட்டங்களுக்கு அடுத்து டெல்டா மாவட்டங்கள், அடுத்து உள் மாவட்டங்கள், அடுத்தது வடக்கு டெல்டா, அடுத்தது வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் இறுதியை விட மே கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் வெயிலுக்கு பின்தான், புழுக்கத்திற்கு பின்தான், வியர்வைக்கு பின்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக வியர்வை வெயில் கொடுக்காமல், வெயிலே இல்லாட்டில் புழுக்கமும் வியர்வையும் கொடுக்காமல் மழை வராது. இது கோடை புழுக்க வெப்ப சலன மழை, குறைந்த அழுத்தம் காரணமாக, குறைந்த காற்றழுத்த சுழற்சி காரணமாக ஏற்படக்கூடிய மழை. ஆகவே ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் மே இறுதி வாரத்தில் தென்மேற்கு பருவமழையை தொடங்கியது போலவே தென் மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மீண்டும் என்ன சார் சென்னைக்கு பக்கம்லாம் குறைவாக சொல்றீங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை எதிர்பார்க்கும் பொழுது சென்னையை விட குமரிக்கு கூடுதல், குமரியை விட மேற்கு தொடர்ச்சி ஒட்டுமொத்த கேரள எல்லையோரம் கூடுதல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக தெற்கே போக போக தென் மேற்கே போக போக தான் கூடுதல். ஆக நல்ல மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல ஒரு காற்று சுழற்சி உருவாகி அது காற்று பகுதியாம் பாலக்காட்டு கணவாய்க்கும் ஆரல்வாய் மொழிக்கும் ஆரியங்காவு கணவாய்க்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மே இறுதியில் ஒரு சிறப்பான மழைப்பொழிவு காற்று சுழற்சியின் காரணமாக கொடுக்க போகிறது. அதனைத் தொடர்ந்து வலுவான நிகழ்வு ஒன்று உருவாகி ஜூன் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை தொடங்க இருக்கிறது. ஜூன் 1, 2 தேதிகளில் தொடங்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை ஒரு வலுவான நிகழ்வால் தொடங்கும். ஆக மே இறுதி வாரத்தில் ஒரு காற்று சுழற்சி, ஜூன் முதல் வாரத்தில் ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம், அடுத்தபடியாக ஜூலையில் ஒரு ஸ்ட்ராங் சிஸ்டம் என்று தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலை 15 வரைக்கும் உள்ள நேரில் முன்னேற்றத்தில் இருக்கும் என்பதனால் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழையும் குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழையும் குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்கியுமாக தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் இருக்கும். ஆனால் ஜூலையில் கர்நாடகாவிலும் வடக்கு கேரளாவிலும் குறிப்பாக கோவாவை மையமாக வைத்து கர்நாடகா மகாராஷ்டிராவிற்கு சிறப்பான மழைப்பொழிவு, பாதிக்கும் மழைப்பொழிவு கூட ஜூலையில் இருக்கிறது. ஆனால் அது கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கு குறைவாகவும் அதைவிட வடக்கு கேரளா மற்றும் தமிழ்நாட்டை ஒட்டி காவிரி நீர்பிடி பகுதிகளுக்கு ஒரு அளவாகவும் இருக்குமே தவிர நீர்வரத்து இருக்கும், ஆனால் அணைகளை நிரப்பும் மழை இருக்காது. அது எல்லாமே ஜூலை 15க்கு பிறகு கொஞ்சம் ஓரளவு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும், சரியாக இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை முன்னாடி தொடங்கினாலும் சரியான நாளில் தொடங்கினாலும் குறிப்பிட்ட இடங்களில் அதிக மழை, குறிப்பிட்ட இடங்களில் குறைவான மழை, குறிப்பிட்ட இடங்களில் ஒதுக்குதலுடன் இருந்து கொண்டிருக்கும் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டில் உள்பகுதிகளிலும் கூட தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆனால் ஒரு சீரற்ற நிலை, கோடை வெப்பச்சலன மழை போல இருந்து கொண்டிருக்கும். ஆனால் சில நாட்கள் கனமாக இருக்கும், அதிலும் வேறுபாடு அதுலேயும் இருக்குது. நிகழ்வு வரும்பொழுது திடீரென்று நேற்று 2-3 நாள் திடீரென்று எப்படி நீலகிரியிலே கொட்டி திருத்தது 12 சென்டிமீட்டர், அதற்கப்புறம் ஒரு 5 சென்டிமீட்டர், எல்லாம் சேர்த்து 19 சென்டிமீட்டர், 17 7 சென்டிமீட்டர், முதல்ல 19 சென்டிமீட்டர் கிட்ட பெய்திருக்கிறது குன்னூரில். இந்த கோடையிலே 2 நாளிலே 19 சென்டிமீட்டர் குன்னூரில் பெய்திருக்கிறது என்றால் இப்படிப்பட்ட மழைப்பொழிவு ஆங்காங்கே அமையத்தான் செய்யும். இன்னும் அப்படி அங்கே 19 பெய்திருந்தாலும் பல இடங்களிலே 0வும் இருக்கிறது, சில இடங்களில் 5 4 3 1 நனைக்கும் மழை என்றும் இருக்கிறது. இப்படித்தான் தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை இறுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை டாப்பில் இருக்கும். லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் அமையப்போகிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில். அதனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஏற்படக்கூடிய வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். கடந்த ஆண்டு வடக்கேயும் தெற்கேயும் அதிக மழை, மீத இடங்களில் கடலோரம் சராசரி மழை, உள்ளே வறட்சியை கொடுத்தது. ஆனால் இப்போ இந்த ஆண்டு அப்படி இருக்காது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி வறட்சியை கொடுத்தாலும் ஆங்காங்கே அதிக மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில் இந்த ஆண்டு பரவலாகவே சராசரிக்கு கூடுதல் மழை. கடந்த ஆண்டு போலவே சில மாவட்டங்களில் அதீத மழைப்பொழிவிற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வலுவான நிகழ்விற்கு சாதகம். தென்மேற்கு பருவமழை பின்மழை, வடகிழக்கு பருவமழை சரியான நேரத்தில் தொடங்கி சரியான நேரத்தில் நிறைவடையும். இவையெல்லாம் இவ்வாண்டின் வானிலை ஒரு கண்ணோட்டமாக எடுத்துக்கொண்டு தொடர்ந்து அப்டேட்ஸோடு இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.